Hello friends, welcome to Sairam's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சாய்ராம்ஸ் கிச்சனில் செட்டிநாடு ஸ்பெஷலான பலகாய் மசாலை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் இருந்தால் போதுங்க, சாப்பாடு அப்படி சல்லு சல்லுன்னு உள்ளே போயிட்டே இருக்கும். சரி வாங்க ரெசிபி பார்த்துடலாம். நான் முருங்கைக்காய் சேர்க்க போகிறேன். முருங்கைக்காயை எல்லா காயோடும் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமே வெந்து உடஞ்சி போயிடும். அதனால நான் தனியாக வேக வச்சுக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு 2 இருந்தது, அதையும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும்னு சொல்லி முருங்கைக்காயோட சேர்த்து வேக வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு சைட் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம மசாலா தாளித்து விட்டுறலாம். நான் கேரட், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முட்டைக்கோஸ் இது நாலுமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நறுக்கிக்கலாம். நான் நீட்டை வாக்கில் நறுக்கியிருக்கேன். ஸோ அதுக்காக ஒரு ப்ரெஷர் பேனில் ஆயில் சேர்த்துட்டு சோம்பு, சீரகம், பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம் ரெண்டுமே ஒரு அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். விருப்பம் இல்லாதவங்க சோம்புத்தூள், சீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணது அதையும் சேர்த்து சும்மா 2 நிமிஷம் வதக்குனா போதும். கூடவே 2 தக்காளி, சின்னதாக இருந்தால் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போதுமானது. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம விசில் வச்சு தான் ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். அதனால வதக்கிட்டே நிற்கணுங்கிற தேவையில்லைங்க. கூடவே காயையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்கோங்க. காய் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியோட சேர்கிற மாதிரி ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டால் போதும். நம்மளோட மசாலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா கடைசியாக சால்ட் உப்பு கூட சேர்த்துக்கலாம். சமையலுக்கு எப்போவுமே முதல்ல கல்லுப்பு தாங்க சேர்க்கணும். பத்தலை அப்படின்னு நம்ம சேர்க்கும் போது தான் சால்ட் உப்பு சேர்த்துக்கணும். அவ்வளோதான் நம்மளோட ப்ராசஸ் ஓவர். இப்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுதாக சேர்த்தாலும் ஓகே தான், இஞ்சி பூண்டாக சேர்த்தாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி முழுசாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச் போல் இஞ்சியை நல்லா தோல் சீவி வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு 7-8 பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்க போகிறோம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுபோல் கருவேப்பிலை இப்போ தான் சேர்க்கணும்னு இல்லை, சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, வாசனை தூக்கலாக இருக்கிறதுக்காக. அதே போல் நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், இதோட ரெசிபி ஆல்ரெடி அப்லோட் ஆகிருக்கு. ஸோ சாம்பார் தூள் நான் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய் இன்னும் நிறையா சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்மளோட முருங்கைக்காயும் சக்கரவள்ளி கிழங்கும் சூப்பராக வெந்துருச்சு. ஸோ அது ஒரு சைடாக வச்சுக்கலாம். இதை நம்ம கடைசியாக தான் ஆட் பண்ணுவோம். அவ்வளோதான், நம்ம மசாலாஸ் எல்லாம் இப்போ ஆட் பண்ணிட்டோம். இது வந்து மல்லித்தழையோட தண்டுங்க. இதை நீங்கள் எந்த சமையலில் சேர்த்தீங்க அப்படின்னாலும் அந்த சமையலோட சுவை வந்து கூடுதலாகவே இருக்கும். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மண்ணெல்லாம் போனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சாம்பார்லலாம் போட்டு பாருங்களேன், ஹோட்டல் சாம்பார் மாதிரி அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா தண்ணி சேர்க்காதீங்க. ஸோ நம்ம ஒரு விசில் தான் வச்சு குக் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதும், நிறையா சேர்க்க வேண்டாம். அவ்வளோதாங்க. நம்மளோட குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சுட்டு ஃபுல் ப்ரெஷரும் விட வேண்டாம். நீங்கள் உடனே செல்ஃப் ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு மீதி இருக்க ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் பண்ணிடலாம். அண்ட் then over cook ஆகிடும் இல்லையா பொட்டேட்டோலாம் நம்ம விசில் வச்சோன்னா, அதனால நம்ம செல்ஃப் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், தேவையான அளவு மட்டுமே நம்மளோட காயெல்லாம் வந்து அழகாக நிற்கிறது இல்லையா, மலர்ந்து போய். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க முருங்கைக்காயும் சக்கரவள்ளி கிழங்கும் கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட மசாலா இதில் எல்லாமே இறங்கணும் இல்லையா, அதனால நல்லா கலந்து விட்டு மூடி ஒரு சிம்மில் ஒரு 2 மினிட்ஸ் வச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா போதுங்க. ஃப்ரெஷ்ஷான சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு பல காய் மசாலே உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது தயிர் சாதத்துக்கு இல்லை சைடு சாம்பார் சாதத்துக்கு எதுக்கு தொட்டு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். இதில் 4-5 காய் சேர்த்துருக்கனால எந்த காய் யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு அது சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து டபுள் பெனிஃபிட் ஒரு ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சுடு சாதத்தில் இது போட்டு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் அப்பப்பப்பப்பா சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மசாலையெல்லாம் செஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த குக்கரில் ஒட்டி இருக்கும் பாருங்கள் கிரேவி, அதில் கொஞ்சமாக காய விட்டுட்டு சூடாக சாதம் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிளறி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோயிலில் கொடுக்குற பிரசாதத்துக்கு ஈடு இணையாக இருக்குங்க. ஸோ இது கண்டிப்பாக இந்த ஸ்டெப் மறந்துடவே மறந்துடாதீங்க. ஸோ நீங்களும் உங்களோட கிச்சனில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.